திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி தாலுகா நெங்குந்தி கிராமத்தில் இன்று காலை 8 மணி அளவில் வேகத்தடை அமைப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு தரப்பினர் வேகத்தடையை அகற்ற முற்பட்டுள்ளனர். இதனால் எதிர்த்தரப்பினரும் ஆவேசத்தில் அருகில் வைத்திருந்த டாக்டர் அம்பேத்கர் படத்தின் மீது மாட்டுச்சாணம் பூசப்பட்டதால் இரு தரப்பினரிடையே பரபரப்பு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் டாக்டர் அம்பேத்கர் மீது மாட்டுச்சாணம் வீசிய நபர்களை கைது செய்யக்கோரி சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 2 கிலோமீட்டர் தூரம் பெங்களூர் செல்லும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. தகவல் அறிந்து வந்த வாணியம்பாடி காவல் ஆய்வாளர் மற்றும் நாட்டாரம்பள்ளி வட்டாட்சியர், அம்பலூர் உதவி ஆய்வாளர் கண்ணன், வாணியம்பாடி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் விஜயகுமார் சாலையில் அமர்ந்த பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு போக்குவரத்தை சீர் செய்தனர். விடுதலை சிறுத்தை கட்சியினர் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளாததால் நெங்குந்தி கிராமத்துக்கு செல்லும் சாலையில் அமர்ந்து மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த மாவட்ட அதிரடி படையினரை வரவழைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் நாட்றாம்பள்ளி, அம்பலூர், வாணியம்பாடி காவல் நிலையத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றும் அதிரடி படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் விஜயகுமார் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும், பொதுமக்கள் யாரும் சாலையில் அமர்ந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை, தவறு செய்தவர்களை கட்டாயம் கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதன் பேரில் பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதுக்கடுத்து எல்லாமே சொல்லிட்டு அரசாங்கமே சொல்லுது. ஆனா எங்களுக்கான உரிமை கிடைக்கவே கிடையாது. ஒரு தண்ணியில பிரச்சனை, ஒரு நடந்து போனா பிரச்சனை, ஒரு கடைக்கு போனா பிரச்சனை, சின்ன குழந்தைங்க ரோட்ல போனா கூட எங்களுக்காக பிரச்சனை பண்றாங்க சார். இதுக்கான ஒரு முன்னுரிமை எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு நீதி கண்டிப்பா வேணும். நீதி இருந்தா மட்டும்தான் நாங்க இந்த போராட்டத்துல இருந்து மீளவே செய்வோமே. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, வருஷம் வருஷம் இப்படிதான். ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு நியூ இயர், எந்த பிரச்சனையா இருந்தாலுமே நாங்களா பிரச்சனைக்கு போலனாலே அவங்களா பிரச்சனையை தேடி கொண்டு வராங்க. வழியில பசங்க போயிருந்தா கூட இடிச்சுட்டு இந்த நாய்களை இடிச்சுட்டு தள்ளிட்டு போயிட்டோம், இந்த நாய்க்கு நாம ஏன் பதில் சொல்லன்ற அளவுக்கு எங்களை பேசி விட்டு போறாங்க. சின்ன குழந்தைக்கு கூட எங்களுக்கு மரியாதை கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு வந்து ஜாதி வெறி பிடிச்சிருக்கிறாங்க. பசங்க வந்து எல்லாருமே வந்து எங்களுடைய பசங்களை தான் அடிக்கிறாங்க. அடிச்சு ஃபுல்லா கீறி ஒருத்தர் ரொம்ப காயப்பட்டிருக்கிறாரு. இன்னமும் ரத்தம் வந்துட்டு இருக்கு, இன்னமும் நிக்கல. தூய்மை பணியாளர் அடிச்சிருக்கிறாங்க, எங்க எஸ்ஐ அடிச்சிருக்கிறாங்க, எங்க அம்பேத்கர் போர்டுல வந்து சாணியை தெளிச்சு அடிச்சிருக்கிறாங்க, ரோட்ல இருக்கிற ஸ்பீட் பிரேக் உடைச்சிருக்கிறாங்க, அம்பேத்கர் சிலையை உடைச்சிருக்காங்க, செவரை இடிச்சிருக்காங்க.
அம்பேத்கர் சிலையை இடிச்சுக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும் சார்.
கேட்க போனா அடிக்கிறாங்க, ரத்தம் வர அளவுக்கு அடிக்கிறாங்க.
கேட்க போனா எங்க ஊர் பிள்ளைங்களை அடிக்கிறாங்க, ஊரு யார வீடு யார வந்து அடிக்கிறாங்க.
குடிக்க தண்ணி கூட இது பண்ணுனா எவ்வளோ என்ன ஜாதி வெறியன்ற.
மெயின் ரோட்ல பசங்க நிக்க கூடாதுன்றாங்க சார். மெயினா
குடிக்க தண்ணி எவ்வளோ பெரிய ஆதாரம், அதேவே வந்து நீங்க உடச்சிட்டு கிடப்பாரு எடுத்து உடச்சிட்டு போனீங்கன்னா எப்படியாப்பட்ட வயிறு எம்பு சொன்ன எவ்வளோ பெரிய தீவிரவாதி மாதிரி
எங்க மாவட்டம் ஆளை காணோம். அதான் அப்படியே நிறுத்து, அப்படியே.